தமிழகத்தில் வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் மின் கட்டணத்தை 3.16% உயர்த்துவதற்காக மின்வாரியம் முடிவு செய்துள்ள நிலையில், இதற்கான கட்டண விகிதங்கள் குறித்து மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தயாராக வைத்துள்ளதாகவும், இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஓரிரு நாட்களில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. தமிழகத்தில் பொதுமக்கள் பயன்பாடு, தொழிற்சாலைகள் மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான மின்சாரத்தை தமிழ்நாடு மின்சார வாரியம் வழங்கி வரும் நிலையில், இதற்கான கட்டண நிர்ணயம் செய்யும் உரிமையை தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வைத்துள்ளது. மின்கட்டணம் உயர்வு உள்ளிட்ட பல அறிவிப்புகள் இந்த ஆணையம்தான் வெளியிட்டு வருகிறது. இந்த ஆணையம் தமிழகத்தில் ஆண்டுதோறும் மின்கட்டணத்தை உயர்த்துவதாக கடந்த 2022ஆம் ஆண்டு அறிவித்தது. அதன்படி கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழகத்தில் 10 முதல் 52% வரை மின்கட்டணம் உயர்த்தப்பட்டது. இந்த நிதியாண்டு முதல் 2026-27 நிதியாண்டு வரை மின்கட்டணத்தை உயர்த்திக் கொள்ள தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி அளித்திருந்த நிலையில், மின்கட்டணத்தை உயர்த்துவதற்கான பரிந்துரைகளையும் வழங்கியது. அதன்படி 6 சதவீதத்திற்கு மேல் மின்கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்றும் கூறியிருந்தது. அதனடிப்படையில் 2023ஆம் ஆண்டு 2.18% உயர்த்தப்பட்ட மின்கட்டணம் 2024ஆம் ஆண்டு 4.18% உயர்த்தப்பட்டது. ஆண்டுதோறும் கட்டண உயர்வை எதிர்கொள்ளும் மக்கள் இதனால் மிகுந்த துயரத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். ஆனாலும் 2025ஆம் ஆண்டுக்கான கட்டண உயர்வை அறிவிக்க மின்சார வாரியம் தயாராகி வருகிறது. அதன்படி மின் கட்டண உயர்வு விகிதங்களை தயாரித்து வைத்துள்ள தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இந்த அறிவிப்பை ஓரிரு நாட்களில் வெளியிடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நுகர்வோர் குறியீட்டு எண் 3.16 ஆக உள்ளதாக மே மாதம் மத்திய அரசு அறிவித்த நிலையில், அதை வைத்து 3.16% மின் கட்டணத்தை உயர்த்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாகவும், அதன்படி பார்த்தால் வீட்டு பயன்பாட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு 15 முதல் 37 காசுகள் வரை மின் கட்டணம் உயரும் என்றும் கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு 4.83% வரை மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில், இந்த ஆண்டு 3.16% என சற்று குறைவாக உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்ததில் இருந்து தொடர்ந்து நான்காவது ஆண்டாக மின் கட்டணம் உயர்த்தப்படுவது குறிப்பிடத்தக்கது.